ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட உபாகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். இஸ்ரவேலரே கேளுங்கள், இன்று உங்கள் சத்துருக்களுடன் யுத்தம் செய்ய போகிறீர்கள். உங்கள் இருதயம் துவள வேண்டாம். நீங்கள் அவர்களை பார்த்து பயப்படவும் கலங்கவும் தத்தளிக்கவும் வேண்டாம். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தில் கூட இருதயத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இருதயம் துவள வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மெய்யாகவே ஒவ்வொரு மனிதனுடைய இருதயம் அநேக காரியங்கள், அநேக குழப்பங்கள், வேதனைகள், அநேக காரியங்களை குறித்து ஒவ்வொரு நாளும் வேதனை அடைந்து அது துவண்டு போகிறது. அப்படி துவள வேண்டாம் என்று தேவனுடைய வார்த்தை இங்கே சொல்லியிருக்கேன் என்றால், ஒவ்வொரு மனிதனுக்கும் அநேக போராட்டங்கள், சத்துருவினால் வருகிற போராட்டங்கள். அதுபோல தான் இந்த உபாகம புஸ்தகத்தில் கூட அங்கே சத்துருக்களுடன் யுத்தம் செய்ய இஸ்ரவேலர்கள் செல்லுகிறார்கள். அது செல்லும்போது அந்த மக்களுடைய இருதயம் துவண்டு போகிறது. அப்பொழுதுதான் கர்த்தருடைய வார்த்தை அங்கே என்ன சொல்லுகிறது என்றால், உங்கள் இருதயம் துவள வேண்டாம், அவர்களை பார்த்து பயப்படவும் கலங்கவும் தத்தளிக்கவும் வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே தேவன் நம்மோடு இருப்பதனால நம்முடைய இருதயம் முதலாவதாக துவளாது இருக்க வேண்டும், பயப்பட வேண்டாம், கலங்கவும் வேண்டாம் என்று வேதவசனம் சொல்லியிருக்கிற பிரகாரம் நம்முடைய இருதயத்தை தேவன் ஸ்திரப்படுத்துகிறவராக இருக்கிறார். சங்கீத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்மை ஒவ்வொரு நாள் நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற தேவன் நம்முடைய இருதயத்தை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய இருதயம் எந்த காரியத்தை யோசித்தாலும் உடனடியாக அது துவளக்கூடியதாக, அது பயப்படக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது அந்த இருதயத்தை ஸ்திரப்படுத்தி அதை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் நடத்துகிறவராக இருக்கிறார். அடுத்த வசனத்துல கூட இந்த இருபதாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் எவ்வாறாக இருக்க வேண்டும், எப்படி நாம் வார்த்தைகளை அறிக்கை செய்ய வேண்டும் என்றால் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களோடே கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நம்மோடு கூட இருக்கிறவர் கர்த்தர், நமக்காக யுத்தம் செய்கிறவர் கர்த்தர். நம்மோடு கூட இருப்பதனால நாம் எந்த சத்துருக்களை கண்டோ, எந்த பிரச்சனைகளை கண்டோ, போராட்டங்களை கண்டோ, மனவேதனைகளை கண்டோ, வியாதியை கண்டோ, எதை கண்டும் நம்முடைய இருதயம் துவளாதபடிக்கு தேவன் என்னோடு இருக்கிறார், எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார் என்ற ஒரு தைரியத்தோடு கூட நாம் வாழுகிற பிள்ளைகளாக இந்த பூமியில இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த காலங்களில், இந்த கடைசி காலங்களில் கூட அநேகர் அநேக போராட்டங்களின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அநேகர் பலவீனத்தோடு கூட, இருதய பிரச்சனையோடு கூட, அநேக வியாதிகளோடு கூட அநேக பிரச்சனைகளோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனுடைய இருதயம் சோர்ந்திருப்பதுனால, துவண்டிருப்பதுனால, அன்று இஸ்ரவேலர் யுத்தத்தை பார்த்து துவண்டதுனால தேவன் வேத வசனங்கள் எப்படியாக வேதத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது இந்த நாட்களிலும் நாம் நம்மோடு கூட நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த வேத வசனம் நம்மை ஆற்றுகிறதாக, தேற்றுகிறதாக இருக்கிறது. நாம் என்ன சொல்ல வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த இரண்டு வசனங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் பயப்படவும் கலங்கவும் துவளவும் வேண்டாம். ஏனென்றால் நம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று நம்ம எப்போது நம்முடைய இருதயத்தில் நம்ம சொல்லி கொண்டிருக்கும் போது மெய்யாகவே தேவன் நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்தி சத்துருக்களின் மத்தியில் நமக்கு ஜெயத்தையும் வெற்றியும் நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒருபோதும் நீங்கள் துவண்டு போகாதிருங்கள், ஒருபோதும் கலங்காதிருங்கள், ஒருபோதும் த கலங்காதிருங்கள், ஒருபோதும் நீங்கள் துவளாதிருங்கள் என்று வேத வசனம் சொல்லுகிற பிரகாரம் எந்த பிரச்சனைகளை குறித்தும், எந்த பலவீனத்தை குறித்தும், எந்த சத்துருக்களின் போராட்டங்களை குறித்தும், யுத்தங்களை குறித்தும் நீங்கள் ஒருபோதும் கலங்காதபடி தேவன் உங்களோடு இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு கூட நாம் ஒவ்வொரு நாளும் பயணம் செய்வோம். கர்த்தர் நமக்கு வெற்றியுள்ள வாழ்க்கை கொடுப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிற எங்களுடைய இருதயம் துவள வேண்டாம் என்று சொல்லி நீங்கள் அநேக வார்த்தைகளை எங்கள் இருதயம் பலப்படும்படியாக, ஸ்திரப்படும்படியாக நீர் சொல்லியிருக்கிற உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம் என்று சொல்லி நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுக்காக யுத்தம் செய்து எங்கள் சத்துருக்களை எல்லாம் அழித்து ஒரு வெற்றியை நீர் கொடுக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிற இந்த புதிய நாளிலே கூட உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய இருதயத்தையும் நீர் பலப்படுத்தி, நீர் ஆண்டவரை ஸ்திரப்படுத்தி, நீர் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் நடத்துகிறதற்காய் நன்றி. ஒவ்வொருவருக்கும் நீர் வெற்றியை கொடுப்பீராக, ஜெயத்தை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.